அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாடாமல் ஆடுகிறேன், நான் பாடாமல்.
ஆமா ஆடுவேன். இரு. அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
ஏன் தம்னு நீ வேற அப்ப என்ன வேணும்?
வந்த பெண்கள் வாயசைக்கவில்லையே.
அவ்வளவுதானே. அப்ப நில்லு நில்லு, ஓடி வாமா.
ஆடலுடன் பாடல்.
பாப்பா லாலி.
மன்னா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
கலை கொண்டு வாருங்கம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆமா நம்ம நல்லா இருக்கிறியா? சைமாகிறியா? ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏ சனி, ஏய் எனக்கு என்ன கல்யாணம் ஆகடா பாவி.
கல்யாணம் ஆகாது உட்காந்து வாங்கிக்கிறியா? காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நலத்த பட்ட பட்டது முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
சனி முடிச்சவனே யாரா அவ கயித்துல தாலி இல்லாத வயித்துல பொல்லைய வாங்கி பண்ணா முன்ன போவாடு பின்னால காரி துப்புவாங்கடா.
ம் பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தா.
ஏன் என்ன எச்சி எப்படி சொல்றது?
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
பொம்பளை இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்ன கூட்டு போய்க்குது.
ஏய் என்ன பொம்பளை கோயில் வருது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இஷ்டு போட்டு கிடப்பேன். நான்லாம் தெய்வம் மாரி.
என்னடா ஆடு மாடு இசு போடுற மாதிரி இசு.
அப்பதான் வலி இருக்காது. நீ எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் டாக்டர் மூலியமா.
ஆ அதான் டாக்டர் ரெடியா உக்காந்துருப்பான்.
எதுக்கு?
பணம் காசு ஒரு மாதிரி சீவத்துக்கு ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க போறல.
ஏய்
நோவாது எடுத்துறான் கீச்சு கீச்சு.
அட பாவி, அதான் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, இடுப்பு வலிக்குது. நாங்க தான் எத்தனை நாள் நீங்க அடங்கணும். வேற கோயில் இப்படி அஞ்சு அஞ்சா சில பேர் மாட்டோம். அப்படி என்ன பண்ண?
ஏய் அதெல்லாம் கடவுளுடைய படிப்பு, அதெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ கடவுள் படைப்பு உங்களுக்கு குத்தான் கடவுள். சரி பரவாயில்ல இருக்கட்டான். இந்த மாதிரி இளவரசர் வந்துக்கிறார், மன்னர் வந்துக்கிறார்.
ஆ சரி அண்ணா, சரிங்க.
ஆட பாட அம்மா திறமை வெளிக்காட்டு. நீ ஆட்ட ஆட்ட இளவரசு கொள் வேண்டும்.
அட ஏய் என்னது?
ஏய்
ஏய் நீ மொட்டை
சொல்லு
சொல்லு.
மொட்டை பேச.
ஏ பட்ட பட்டா கூட ஏ ஏ உரியா என்ன என்ன பண்ற? ஆறு அண்ணா
சரிங்க அண்ணா. அடியாரா நாணல் வந்து நாணம் கொண்டே நாட்டியம் ஆடணும்
நாடத ஆனந்த நாடத ஆனந்த
மனை கொடுப்பதென்ன?
வெண்ணிற மேகம்
ஒரு தேவதையாட்டம். ஒரு தேவதையாட்டம் பறித்து வருங்காலத்தில் ஒரு கோலத்தில் காதலன் நானே ஆனந்த ஆனந்தம்
சூப்பர் சூப்பர், அருமையானமா அட்டகாசம். என்னங்க என்னங்க
அது சரிங்க வா. அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டு நுமுட்டு.
பாத்தியா பாத்தியா, ஆல்சு ஆல்சு.
ஆமாப்பா, ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத.
ஏன் ஏன் அது உள்ளத்தான் ஒரு வெளியூரோ தெரியுமோ?
ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
சரி, என்ன நீலாம் போறது இல்லையா?
வெளியே வராதா? அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ போடணுங்க போடணும்.
ஏன்
வீட்டுக்கு ஒரு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணணும்.
இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு, குண்டாச்சரம் குமுறப்படும்.
எப்போ வந்து இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் போகணும் வச்சு வடியால் டிவியில் காட்ட போறாங்க.
ஓஹோ, நல்லதானே?
ஆன்சு போட தெரியாங்க, ஆன்சு போட கத்துங்க, உடலுக்கு நல்லது.
எப்படி பாடம்
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆன்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும், கீழே கொட்டிக்குமே உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீது மடித்து பாக்கெட்டு சோறு வேண்டும்.
வாங்க வேண்டும். ஏன் மொத்தமாக கீச்சேன்னு கொட்ட வேண்டும். ஏன் பாக்கெட்ல வைக்கிற?
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணும்பா.
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்போதான் முக்கியமானது. இந்த கட்டவரை எடுத்து வந்து உள்ளங்கை இழுத்து நன்றாக கசக்க வேண்டும், சூடு வர கசக்க வேண்டும்.
ஐயோ, கசக்க வேண்டும்.
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா வீட்டுக் கொள்ள வேண்டும்.
ஏ, உருட்டி கொள்ள வேண்டும்.
வீட்டுக்கு வந்து கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே, துணியில் தொட்டு கொள்ள வேண்டும்.
வேற துணியில துடைச்சா
அப்பதான் பக்கத்தில் உக்காந்துக்கிறோம், வாசனை கம கமான்னு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் உதடு இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொருக வேண்டும்.
ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உன் இஷ்டம் எங்கன்னா சொரியும் பாப்பா சொல்லிட்டு பத்து நிமிடம் நன்றா காய் விடுங்கள், பத்து நிமிடம் நன்றா காய் விடுங்கள்.
பத்து நிமிடம் காய்விட வேண்டும்.
காஞ்ச பிறகு வாயில் வச்சா கொய கொயா கொய கொயான்னு ஆகும்.
சரி, சச்சோ நாற்றம் அடிக்கும்.
அப்போது மூக்கில் சிறிது நாத்து வரும். அப்போது இந்த ஆள் காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும்.
எப்படி?
ஆ
சரியான நுழையா இருக்கிற நுழை.
இது சிலர் முளை என்பார்கள்.
ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
இது ஆ ஒட்டி கொண்டு இருக்கும், பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும்.
நொண்டி எடுத்து விட்டு ஒன்று ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும். எதிர்க்கு அவங்கிறான்னு கவலைப்படாரு. தட்டி விட்டான் வாயில போய் பூந்துக்கும், உள்ள போய் குறைத்து தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொம்பு கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா விட்டு குடியோட போச்சு நமக்கு என்ன ஆச்சு?
நல்ல எண்ணம்பா.
இன்னொன்னு இருக்குது இன்னொன்னு இருக்குது.
ஆமா, வரும்போது ஏதோ ஒன்று எடுத்து போட்டு என்ன இது?
வேணா வேணாங்க, அது இல்லை, எனக்கு கறினா ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, நான் வந்தோடனே பார்த்தேன்பா. சரி,
அதனால் எங்கள் வீட்டை ரெண்டு வாரமாக கறி செய்யலை.
அதற்கு என்ன
அதனால் கறி சாப்பிட்லான்னு பஸ் ஸ்டாண்டுக்காக போனேன்.
போனேன்?
இந்த பகோடா வாங்கலான்னு, சிக்கன் பகோடா.
என்ன பகோடா? எங்க பாரு கடை இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
நிறைய கடை இருக்குது. ஒரு கடை போய் நூறு போடுறான்னு அவன் முதல்ல ஒரு வேக்காடு போட்டு நம்ம கேட்டோம்னா எடை போட்டு வேக்காடு போட்டு தருவான் போலுது.
ஆ ஆமாம், ரெண்டாவது வேக்காடு போட்டு கொடுப்பாங்க.
நூறு குர்றான் நம்பர் அவன் வாயில் ஆஞ்சு போட்டு நம்மளுது எனக்கு தெரியாது.
ஆ நீ பார்க்கல. ஓஹோ, ஏ
நூறு போடுறான் நம்பர், ஆனால் அதை போடுறானா வாயுவில் கை விட்டோம் நொல நொலன்னு மாத்துண்டு எடுத்து போட்டு அப்படியே தேட போடுறான்பா.
அட ஏ அது அப்படியே வாங்கி சாப்பிட்டேன்.
கையும் கையில் கையும் கையில் ஒன்றும் கையில் அப்படியே தேட போடுறான்.
அடப்பாவி
ஆ எதனா கேட்ட அடிப்பாம்புல ஆள் நம்ம போகிறோம்.
சொல் கேட்குறான்.
துட்டு குத்து வாங்கின்னு வந்து வேன் வர சொல்ல கீழே கடாச்சு வந்துட்டு, ஐயா பகோடா சாப்பிடணும் ஆசைந்தான் ஆ வாயை பார்த்துட்டு வாங்கி சாப்பிடுங்க, இல்லை வாங்கின்னு வந்து ஊட்ட போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஓஹோ, ஆசை இருந்தா, இல்லை என்றால் சிக்கன் சாப்பிட்றது உடம்பு நல்லதா?
இல்லை சுகாதாரம் உடம்புக்கு நல்லது.
ஓ, சுகாதார சபாஷ்.
ஏங்க இன்னொன்று இருக்குதுங்க, ஓடி வாமா.
வர சொல் பார்க்கலாம்.
மன்னா இளவரசரே, நீங்க இருவரும் வாழ்த்த வேண்டும்.
சண்டிகம்மா வந்துச்சு. டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற? டேய் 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 இதுடா டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற?
அண்ணா
போயிட்டான். ஆஹா போயிட்டான்.
அண்ணா என்னை மனதார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
அண்ணா பதினாறு பெற்று பெழுவாய் வாழ வேண்டும் அம்மா.
சரி அண்ணா.
நான் சொன்னேன்னு பதினாறு பெத்துக்கு அதில் தண்ணி டிமாண்ட் ஆகுது. பஸ் பேர்லாம் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு, நகை விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு.
அப்படியா? சரிண்ணா. அதனால
ஆனால் நீ உனக்கு ஒன்று நாட்டுக்கு ஒன்று தம்முன்னா வாய்க்கு கும்முன்னு இருக்கும்.
சரிண்ணா.
ஏந்திரு, நீ முட்டி போட்டால் என் லெவலுக்கு இறங்கு.
அப்படியா? சரிண்ணா. அப்படியா அண்ணா?
ஆமாம் ஆமாம் சரி இருக்கட்டும்.
இவ்வளவு விரைவாக அழைத்த காரணம் என்ன?
இளவரசன் வந்துக்கிறார்.
ஆமா, என் திறமையை காட்டினால் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே.
ஆடல் பாடல் அம்மா திறமை வெளியே காட்டு. நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். நான் அதுக்கு தான் இட்டுன்னு வந்துக்கு ஆடுமா ஆட்டு கேளுமா.
இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் என்ன ஆவறது?
மோ நம்ம இந்த பேர் கேணிக்கா இருக்குது, இவ்வளோ பயிரெலாம் இருக்குது, எண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குதுமா. ஆ ஆ என்ன இளநீர் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்ப எல்லாமே ஃப்ரீயா தந்துடுறேங்கிறீங்க.
ஆ சரி புளிமா இருக்குது, சட்னி கிடக்கலாம். சரி விடு ஆடு. ஆ புளிமா. ஆ சரி நீ ஆட்டு கேளுமா. முடிஞ்சிச்சா?
ஏய்,
அடப்பா முடியலாங்க நாட்டிங்கிறப்பா.
அந்த பொண்ணு எப்ப ஆடி முடிஞ்சாங்க?
ஆ முடிச்சிட்டாளா? நான் முடிக்கலாங்க நாட்டி கிடக்குறேன்.
நீ அப்ப இசையில அப்படியே முழுகிட்ட.
ஆவா பாபா சூப்பரா நம்ம அருமான.
ஆமா ஆமா,
நல்லா
ஆனால் அந்த ஆட்டத்தில் எனக்கு பிடிச்ச பீஸ்னா தெரியுமா, இந்த லாஸ்ட்டாக ஒன்று போட்ட மன்னர்கிட்ட
எந்த பீஸ்னா எப்படி?
இதுதான் சூப்பர் பீஸு. இது வரையும் இது வரையும் இது வரையும் யார் அவர் சொல்றதுக்கு வாயே
ஐயோ, நீங்க நீங்க தான் வாய் திறந்து சொல்றீங்க, மன்னர் சொல்லவே இல்லையே.
மெய் மறந்து உட்கார்ந்துட்டாருமா.
கிடையாது, சிரிச்சு கிடக்குறாரு அவர்.
மெய் மறந்து போயிட்டீங்களா?
பா சிரிக்கிறாரு, என்னடாப்பா இதெல்லாம் ஒரு டான்ஸாடா வாய் பார்க்கலன்னு சொல்லிட்டு சூப்பராச்சு.
சரி மன்னர்.
என்ன ஒண்ணா
அண்ணா, நான் என்ன கேட்பேன்? நான் பொண்ணு கேட்க போறேனா, இல்ல பொருளை கேட்க போறேனா, ஆடை கேட்க போறேனா, வேற ஏதாவது ஆபரணத்தை கேட்க போறேனா?
அதெல்லாம் எல்லாம் விளையாடு பேசி. வேற என்ன கேளு, என்ன ஒன்று கேளு.
சின்ன பொருள்னா ஒன்னே ஒண்ணு, ஐஸ்கிரீம்.
சப்பத்துக்கா
இல்ல அது எப்படிதான் சாப்பிடுறது?
அது தொண்டை கட்டிக்க வேணாம், சப்பி தான் சாப்பிடணும்.
வேண்டாவா?
வேணாம் வேணாம், தொண்டை கட்டிக்கோ.
சரி வேற என்ன கேக்குறது?
கேளு, வேற என்ன கேளு.
ஆ அண்ணா லாலிபப்னா?
அதுவும் தப்பு தண்ணி உன் மேல. வேற என்ன கமரை கட்டி கலக வந்து கேளு, அதே கேட்டுக்கிற வந்துருந்து.
சரி நான் இது மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே அண்ணா?
நான் சொல்ல மாட்டேன்.
குச்சேசுண்ணா.
உன் மேல மூணு தப்பத்து தாண்டி பலால் பலான் அடிப்பான்.
சரி போங்கண்ணா, எதுவுமே வேண்டாம் அண்ணா.
இதுலயே ஐந்து கிடக்குறீங்க எப்ப பார்த்தாலும்.
இது மட்டும் இல்லைன்னு கடைசியா சொல்லிடாதீங்கண்ணா.
என்ன ஏழு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி ஒரு வச்சாச்சு, போ போய் எடுத்துக்க போ.
எள்ளு உருண்டை. ஆமா ஒரு வாரமா இந்நேரம் ஜிப்பிலாம் டைட் ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா, மேலே இங்கே ஆட்டிங்காட ஓப்பன் ஆகும் போ.
அப்படியே ஓப்பன் ஆகலைண்ணா அண்ணா, அப்படியே ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால் போடுறேன்.
என்ன தாட்டி விட்டு ஆட்டிங்காட போ. நீ கால் போட்டு நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு போ.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை?
ஏ போடி, நைன்டே சாப்பிடல ஓவருக்கு போயிட்டு நீ.
சரி பாரு.
ஆ போடி, நான் வச்ச ஓயிரமா பேசி பேசுறேன்.
அடுத்து
அதான் ஓடி வாங்க. இந்த பொண்ணு உக்காரு. இந்த பாய பார்த்தா டிஷ்வா சாய்ந்து பாட்டுக்கிறீங்களா? ஒல்லியா வாட வாட சட்டி பொண்ணு டிங் டிங் டிங்னு ஆடி நடக்கும். ஆ அவங்க கோயந்தா பொண்ணு இது.
கொஞ்சம் மன்னா அனைவரும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
ஆமா கோயந்தா. சரி நல்லா ஆளுங்களை மயக்க கத்துக்கினீங்க.
யாரு?
ஆ ஆ பின்ன மண்ணக்கிட்ட அப்படி போடுங்க.
நானா? என் பார்வையா
ம் அதுதான் சொல்கிறேன்.
என் பார்வையே அப்படிதாங்க. நான் என்னங்க பண்றது?
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். சரி சரி, ஆட்டு ஆட்டு.
வணக்கம் பெரியவரே.
ஐயா உனக்கு தான் போட்டாங்க.
அவர் அங்க இருக்காரு, அவருக்கு எதுக்கு நான்?
ஏய் என் மூஞ்சி இங்கே இருக்குது, அங்கே போட்டுக்கிறான்.
எங்க ஒரு பெரியவங்க வயசுல, அதனால மரியாதை கீழே குனிஞ்சு ஏ அப்படிலாம் பேசாதுங்க.
நீ ஒன்று குஞ்சிலாம் போட வேணாம். என்ன அப்படி பாத்து நீ என்ன பாசத்து நீ பாச. ஆனால் உன் அழகு யாருக்கும் வராது, பிரமாதமான அழகு.
ஏங்க ஏன் இதுல என்ன
அப்படியே வெளிப்படையா. ஆ
நான் என்னன்றேன்னா, நீ மூஞ்ச பார்த்து பேசு. நீ எதுக்கு மத்த இடத்த ஏன் பாக்குற?
மோ ஆண்டவன் கண்ணு எதுக்கு வச்சுக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கான்?
அழகு ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு இப்படி மினுக்கின்னு வரல.
அப்ப வேற எதுக்கு?
நிறைய ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்கன்றதுக்காக இப்படி வந்திருக்கு.
ஆ ஓ அதுக்காக.
ஆமா
அப்ப கல்யாணத்துக்கு மட்டும் நல்லா மினிக்குன்னு நகை போட்டுக்கின்னு மேக்கப் போட்டுக்கின்னு தலை மம்பு வச்சுக்கின்னு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இந்த பேர் பேக் மாட்டிக்கின்னு ஹீல்ஸ் எல்லாம் போட்டுக்கின்னு டிங் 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 பாருங்க. எதுக்கு எதுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்கா போறீங்க?
ஏங்க அங்கேயே நாலு பேர் பாப்பா, அங்கேயே நாலு பேர் பாப்பாங்க தாங்க போவாங்க.
ஆ அதனால தான் பார்த்துங்கிறேன் நான்.
நீங்க பாக்குறதுக்கான இப்படி வேணா வரல.
ஆனால் உன் அடக்கு யாருக்கும் வராது, பிரமாதமாக நடக்கும், யாரும் கிடையாது.
ஏன் இது முன்னாடி அடக்கம், இதோட அடக்கம் அடக்கமா யார் ட்ரெஸ் பண்ணுவாங்க?
திரும்பி காட்டு உன் அடக்கு காட்டு.
காட்டவா பா
பாருங்கம்மா பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கல் இல்லை போல அப்படியே விட்டுக்கிறான்.
அடுப்பு வருது, தடவை பச இருக்குது.
வெறும் பேஸ் மாட்டை மட்டும் போட்டு வச்சுக்கிறான். பாத்தீங்களா? நீங்க அறுபது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர் பாருங்க, வெறும் பதினஞ்சு சென்டிமீட்டர்.
ஐயோ
ஆனால் அந்த பொண்ணு ஏரி வேலைக்கு பொண்ணு வச்சுக்க, ஒரு ஆம்பளை ஊருக்குள்ள இருக்க மாட்டான், எல்லாம் ஏரி வேலையில் தான் இருப்பான்.
எதுக்குங்க இதை பாக்குறதுக்கா?
இதை பார்க்கறதுக்குன்னு.
இதை பார்க்கவா?
ஆமாம் ஆமாம்,
இதை தெரிஞ்சிருந்தா கௌரவமான எங்க ஊருக்கு ஏரி வேலைக்கான போயிருப்பேன்.
நீ அதுக்கே போயிடலாம். அங்கெல்லாம் போனா விரால் பிடிச்சிருக்கலாம்.
வேற இல்லைங்க, எங்க ஊர் ஏரியில
நீ வந்து என்ன பிடிக்கும் பாரு.
வேற ஆளா
தண்ணியே இல்லை.
ஆ விரால் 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 விரால்.
வேற ஆளா வேற ஆளா
ஓ இளவரசர் கூட இருக்கிறாரா போய்களா? ஏய் ஏய், அவர் கூட வெளிநாட்டுல பார்த்துட்டு இருக்கிறாப்புல இருக்குது.
வேணாங்க சாமி, எப்பா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வேற ஆளும் வேணாம், வேற எவனும் தேவையில்லை, நான் நானாவே இருக்கிறேன்.
ஆ ஆ சரி பரவாயில்ல. ஆ சரி, அதனால ஆர்டர் பாடுறோமா.
ஓகேவா?
திரும்ப வெளிக்காட்டு.
நான் காட்டினால் எது கேட்டாலும் இல்லைன்னா சொல்லக்கூடாது.
என்ன ஓரமா நான் தரேன் தரேன். மோ என்கிட்ட இருக்குது தர போறேம்மா.
நிஜமா அப்புறம் ஏமாத்த கூடாதுங்க.
சத்தியமா ஏமாத்த மாட்டேமா.
ஏற்கனவே ஏமாத்தி போய் நொந்து நூலாகி நின்றுட்டு இருக்கு.
ஏன் நூலாகிற?
தயவு செய்து இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகே சரி காட்டவா?
சரி சரி சரி. ஆ காட்டு காட்டு.
அடி யாரு
ஓ என்ன பீஸ் அமுச்சுக்கிறீங்க? ஆ இல்லை நாரும் தோல்மா வந்து நின்றுக்குதுங்க. ஓ இவன் நான் மன்னர் ஒரு மாதிரியா பேசுகிறாரு. இவன் கொஞ்சம் லம்பா அனுப்பு. என்ன இது போல் பேசுறீங்க? துட்டு வேணுமாண்ணா யார் உங்கள் கால் போய் ஒய்ங்க அனுப்பி ஆளா.
யாரை வச்சுக்கிறீங்க?
அவன் ஆள் அமிச்சு வந்தான். என்னடா நினச்சிங்கிறா? மன்னர் ஒரு மாதிரியா உட்காந்துக்கிற. என்ன எல்லாம் வத்தல் சோத்திரமா அனுப்பிச்சிங்க.
பத்துல சொத்துல நல்லா தான் நாட்டி ஆடுறாங்க. என்ன
அது ஆறு தெரியுமா? ஆள் லம்பா என்னப்பா அவன் ஒரு மாதிரியா பார்க்குறாங்கண்ணா.
லம்பா இருக்கணும்.
ஆ சரி சரி, அது பீஸ் அது ஓய்ங்க அனுப்பு. ஆ ஆ பாரு, ஒருத்தன் தண்ணி எடுத்துன்னு வரான் பாரு அடிக்கிறதுக்கு. ஆ சரி, ஓகே ஓகே. ஆ அடுத்து என்னம்மா? என்ன ஆ இல்லை வேணாம்மா, தண்ணி ஒன்று.
என்ன பண்ணு?
இந்நேரத்துக்கு யார் உனக்கு ஃபோன் பண்றா?
ஆ
இந்நேரத்துக்கு உனக்கு யாவ ஃபோன் பண்றா?
யார் போன்? நான் ஃபோன் பண்ணணும்.
யாருக்கு பண்ணீங்க?
ஆ ஒரு இன்சார்ஜுக்கு.
இன்சார்ஜா?
ஓ, இவங்களாம் அனுப்புற இன்சார்ஜ்.
ஆ ஆ ஆ என்னத்து பண்ணுனுங்கிறா?
ஆ ஏங்க நீ தான் ஏதோ கொடுக்குறேன்னு சொன்ன.
யார் உனக்கா?
ஆ தரமாட்டியா?
ஆ எப்போ சொன்னேன்? யார் ஓன்மா? கேளு.
ஆமா. ஏங்க ஆமா, இவர் யாரு?
ஆ மன்னர்.
மன்னர்.
ஆ இளவரசர்.
இவரு இளவரசா?
இது சின்னது, இது பெருசு.
நான் அதெல்லாம் கேட்கலங்க, யாருன்னு கேட்டேன்னா சொல்லிட்டு அதோட விட்டு.
ஆ இளவரசர் யூரியன் ஜாமான்
ஏய் எஜமான்.
ஆ எஜமானா?
எஜமான். ஆ ஆ
சரி, இளவரசர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை, தண்ணி தாங்கிற. இன்னும் லைசன்ஸ் லைசன்ஸ் எடுக்கல.
ஆகலையா? அவர் பேக்ரவுண்ட் எப்படிங்க?
பேக்ரவுண்ட் நல்லா பெருசு தான். அவர் மன்னர்னா.
பே அந்த பேக்கை கேட்கல நான்.
ஆ ஆ ஏன் இளவரசனா வசதி இருக்கு.
நல்லா வசதியா இருக்காரா?
என்னம்மா பேசுற?
நான் தெரியாத உங்ககிட்ட கேட்குறேங்க.
அவர் வசதியை பற்றி உனக்கு நான் சொல்லி தெரியணுமா?
ஆ
பாரு, அவங்கவுங்க ஜட்டி உள்ளே போட்டு போய் இவர் வெளியே போட்டுங்கிறாரு. ஏன்னா வசதி அவர் எங்கே வேணாலும் போடு, கேட்க யாரும் முடியாது தெரியுமா?
ஓ அவ்வளோ வசதியா?
பார், என்ன கேட்க முடியுமா?
சரிங்க சரிங்க. நான் வந்து இன்னும் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அதனால இளவரசன் நம்பர் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓ ஆ ஓ பிக்கப் பண்ண பார்க்குறீங்க, நம்பர் வேணும் வாங்கிக்க, நான் தரேன். நான் என்ன கிடையாது, அவர் வெளிநாட்டிலேருந்து வர வச்சுதான் நான்.
உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானா?
ஆமாம், நம்பர் தானா?
அப்போ நம்பர் தெரியுமா?
குறிச்சிக்கோ,
நீங்கள் சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன்.
நோட் பண்ணிக்கோ. எங்கே நோட்டுக்கிட்டு
இல்லைங்க, மனசுக்குள்ளேயே நோட் பண்ணிப்பேன்.
மனசு. ஓ பெரிய ஆள் பழகு சொன்னோன்னு பட்டு பட்டு குடிச்சிக்கிறான்.
எத்தனை நம்பர் நோட் பண்ணி டெலிட் பண்ணியிருப்பேன்.
ஓ டெலிட்டு.
சொல்லுங்க
ஆ நீ எதை டெலிட் பண்ணியோ?
எப்பா, நீ சொல்லு எப்பா. நீ ஆட்டினது எட்டுன எனக்கு தெரியும், பாட்டாயி முட்டுடுங்கன்னு சொல்லல.
అట్లాగా పొట్ల ఇట్లాకి పట్లదిగే అట్లందుకే చుక్కుదాను వద్దరికే
நீ சொ பேசுறத பார்த்தா நானே மறந்துடும் போல இருக்கு. நீங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
மறக்கணும். சரி எழுதிக்குமா.
சொல்லுங்க.
ஒம்பது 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 ஒம்பது.
வாயை மூடுறியா?
என்ன
என்னடி அஞ்சு நம்பரை ஒன்பது பத்து ஒன்பதா?
அது பத்து நம்பர் ஒம்பது தான். ஆமாம்,
எந்த உலகத்துல ஃபோன் நம்பர் பத்து ஒன்பது வாங்கிட்டு வராங்க?
ராஜா நம்பர் வாங்கி வச்சுக்கிறார். வாங்கிட்டார்.
எப்பங்க கொடுத்தப்ப வாங்கிட்டு ஏங்க எந்த உலகத்துல பத்து நம்பர் ஒன்பது வந்திருக்கா?
அவர் கூட சொல்லி வாங்கிட்டார். ஆமாம் ஆ ஓ வந்துச்சு, வாங்கிடாருமா.
அப்படியா?
ஆ எதனா பண்ண, இன்னும் ட்ரை பண்ணு.
இப்ப நான் என்னங்க பண்றது? ஆ வேணாங்க, ட்ரை பண்ணதெல்லாம் போதும் சாமி.
ஆ ஆ போதுமா?
ஐயோ வேணாவே வேணாம்.
என்ன எங்கள் அப்பா எங்கள் அப்பா புதற்குள்ள இருக்கிற கதை உண்டு. இப்படி வேணா இல்லை இல்லைன்னு சொல்லி தான் இப்போ இருக்குதுன்னு அர்த்தம்.
எப்படியாங்க அட்ல அப்படி கட்டல அடையாது. நாட்டில் தட்டு லட்சமா சொல்றேன், வீட்டுலதுக்கு அப்புறம் தெட்டில கட்டல அடையாது.
ஏய் ஆ இதுக்கு மேட்டி அந்த கடையே கிடையாது.
எப்பா
ஏ நாடாமா
நீ எதுக்கு இப்ப பப்ளிக்கே அவ்வளோ டீ வர வந்துச்சுங்க? நான் போயிட்டு வரவா?
அப்போ போ போ புடி குடிங்க, முதல்ல குடிங்க.
சரிங்க நான் போயிட்டு வரவா?
போ ஏ போடியா.
நான் ஒரு டைம் என்ன பண்ண, வீட்டில் போயிட்டு நீ சொன்ன நம்பரை ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ ஆ நீ ட்ரை பண்ணா வராது, பட்டன் அழுத்தினா தான் வரும்.
என்ன திரும்ப வருது? This number not reachable. ஆ நான் அப்படி தாங்க பண்ணேன்.
ஆ ஆ
இல்லை என்றால் நம்பரை சரி பார்க்கவும், அப்படி இல்லைன்னா வேற ஒருவரோட தொடர்பில் உள்ளார்.
கரெக்டு. வேற எங்கன்னா இருந்திருப்பாரு.
நீ கொடுக்குற நம்பர் தவறு.
அப்படியா?
ஆமா, வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிற நம்பரை எனக்கு கொடுப்பேன்.
சரி பரவாயில்ல போ. அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
என்னங்க நீங்க போயிட்டு வரவா?
போ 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 போ. எவன் ஒழுங்கா பேசுவான் போன்ல? ஆ காஞ்சி ஊத்தல வரானா வச்சுக்கோ, இங்க நான் வந்துட்டேன் மாங்கால கூட்டு ஓட்டு விடுவான். நீ என்ன பண்ணுவ? எல்லாம் தான். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்? அது போல காலமா போச்சு. அடுத்தது யார்?
வணக்கம் மாமா.
ஆகட்டும், ஆடல் பாடல். ம் கமான்.